நீங்கள் இந்த அமேசான் வேலையை எப்படி எடுத்த நீங்கள், என்ன மாதிரி எடுத்த நீங்கள், அதை சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு 150 200 ரூபா உழைக்கலாம்.
திருப்பி கொண்டு போறாரு பாருங்க.
வந்து ரெண்டு செய்கிறோம், ஃப்ரெஷ் டெலிவரியும் அமேசான் க்ரோசரியும் செய்கிறோம்.
இப்போ நீங்க 1 ஹவர்ல 28 பவுன் உழைச்சிட்டீங்க. சரி, இப்போ நீங்க கஸ்டமர் உங்களுக்கு ஓகே. இப்போ இதுல இருக்கிற நன்மையெல்லாம் சொன்னீங்க, இதுல இருக்கிற தீமை இப்போ என்ன? வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கும்பர சோர்மான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்கணும். இந்த வீடியோவில் என்னுடைய ஹஸ்பண்ட் யூகேல என்ன வேலை செய்கிறார், எப்படி வேலை செய்கிறாருன்னு சொல்லி அவரோடையே நான் போய் உங்களுக்காக வீடியோ எடுத்து போட போகிறேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். அவர் இங்கே யூகேயில் அமேசான் வேலை தான் செய்கிறாரு. டெலிவரி வேலைக்கு தான் போகிறவர். அந்த டெலிவரி வேலை எப்படி இருக்கும், என்னமா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதுதான் அந்த அமேசான் டெலிவரியின் ஆப்பு. இந்த ஆப்பில் தான் நாங்கள் ஆப்பை கிளிக் பண்ணி தான் வேலைகள் எடுக்கிறது கொள்ளுறது. வேலைகள் நாங்கள் செல்ஃபாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணும்னாலும் உழைக்கலாம். ஹவர்ஸுக்கு தான் காசு. முதல் நீங்கள் இந்த அமேசான் வேலையை எப்படி எடுத்த நீங்கள், என்ன மாதிரி எடுத்த நீங்கள், அதை சொல்லுங்க.
கூகுளில் போய் சர்ச் பண்ணி அமேசான் ஃப்ளெக்ஸ் டிரைவர் கிளிக் பண்ணி எங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி அப்படி எடுத்தது. இப்போ வந்து எங்கள்ட பேக்ரவுண்ட் செக், GRP, CRP check எல்லாம் செக் பண்ணி ஓகே வந்துடும். வந்து அதுக்கு பிறகு எங்களோட பேங்க் டீட்டெயிலை கொடுத்து அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறது. அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த ஆப்பில் ஆர்டர்கள் வரும், டெலிவரியை பிக்கப் பண்ண சொல்லி இந்த ஒரு ஸ்டேஷனில். இப்போ என்ன நாங்கள் அந்த ஸ்டேஷனில் போய் பிக்கப் பண்ணி ஆர்டர் எடுக்கிறது. ஒரு ஸ்டேஷனில் எடுத்த சொன்னால் 3 ஹவருக்கு இது 3 ஹவருக்கு 66 பவுண்ட் வரும், 22 பவுண்ட் 3 ஹவர்ஸில். நீங்கள் ஏர்லியாக முடிச்சிங்கன்னா உங்களோட பொறுப்பு. உங்களுக்கு அதுக்குரிய காசு, உங்களுக்குரிய காசு வரும். நீங்கள் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ உங்களுக்கு உழைக்கலாம் காசு. ஒரு நாளைக்கு 150 200 ரூபா உழைக்கலாம். நீங்கள் இப்போ டெஸ்கோவில் போனீங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸ் சம்பளம் தான் 84 பவுன் தான் உழைப்பீங்க 7 ஹவர்ஸ். இங்கேன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நாளைக்கு 200 ரூபா உழைக்கலாம். வந்து நீங்கள் உங்களோட பில்லுகள் டேக்ஸுகளை கட்டினீங்க, அந்த உங்களோட பில்லெல்லாம் காட்டிங்கன்னா நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தெரியாது. உங்களோட நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் தான் அந்த ஓன் பாஸ், நீங்களாம் எல்லாம். இது இந்த வேலைக்கு உங்களுக்கு இன்றைக்கு வேணுமாட்டா நீங்கள் உழைக்கலாம். இன்றைக்கு இந்த காசு காணுமாட்டா போகிறதில்ல விட்டே இருக்கலாம்.
அவ்வளோதான்.
அவர் என்ன சொல்றாருண்டா, நாங்கள் எவ்வளோ என்றாலும் ஒரு நாளைக்கு உழைக்கலாம்.
நீங்கள் எக்ஸ்பிளைன்.
எங்களுக்கு இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் 100 பவுன் உழைச்சா காணும்னு சொல்லி சொன்னால் வீட்டை இருக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு நிறைய காசு வேணுமென்றாலும் நாங்கள் இந்த ஆப்பில் ஆர்டர் எடுக்கணும். ஆர்டர் எடுத்தா தான் உங்களுக்கு வேலை. ஆர்டர் அவங்க தந்து கொண்டு தான் இருப்பினம். இப்போ
எங்களுக்கு ரிசர்வ் அனுப்புவாங்க. எங்களுக்கு இந்த ஓவரை பிளாக் பண்ணி ரிசர்வ் அனுப்புவாங்க. ரிசர்வ் அனுப்பி காசு கூட வரும். நீங்களா பிளாக் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் காசு 2, 3 பவுண்ட் 5 பவுண்ட் கூட வரும். அவங்க அனுப்புகிற ஓர்டர் அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு காசு கூட தருவாங்க எங்களுக்கு. இப்போ 3 ஹவர்ஸுக்கு இப்போ நார்மலான்னு சொன்னால் 16 pound, 1 hour 16 48 pound தருவாங்க. 48 நார்மலாக தருவாங்க. அவங்கள ஆஃபர் அனுப்பிக்கல எங்களுக்கு 22 பவுண்ட் படி 66 பவுண்ட் தருவாங்க எங்களுக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு 22 பவுன் சம்பளமா தருவாங்க.
தருவாங்க அவங்க ஆஃபர் அவங்க தருவாங்க.
ஓகே,
அந்த ஆஃபர் வந்து இப்போ நீங்கள் இப்போ ஒரு உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 மினிட்டில் அது ஒரு நோட்டிஃபிகேஷன் போயிடும். அந்த 15 இதுக்குள்ள நீங்கள் பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த காசு நீங்கள் வச்செடுத்துக்கலாம்.
இது இப்போ நீங்கள் எவ்வளோ மணி நேரத்துக்கு இப்போ போய் கொண்டு இருக்கிறீங்க?
இப்போ நான் போகிறது 1.5 மணி நேரம் ஜாப்புக்கு போகிறேன்.
1.5 மணி நேரம் வேலை செய்தால் உங்களுக்கு எவ்வளோ காசு இப்போ வரும்?
இப்போ 28 பவுண்ட் வரும்.
28 பவுன் வரும்.
ஆனால் அந்த ஜாப்பை நான் வந்து ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு நான் வீட்டை வந்துடுவேன். வீட்டை வந்து அடுத்த வேலை அடுத்த ஜாப்பை நான் பேக் பண்ணி அடுத்த ஜாப்புக்கு போவேன். போனால் இப்போ நான் 3 ஜாப் எடுத்தேன்னு சொன்னால்
ஒரு நாளைக்கு நீங்கள் 3 ஜாப் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இப்போ 60 பவுனுக்கு மேலே உழைப்பீங்க. ஆனால் அந்த
அது இது நார்மல். இது அமேசான் டெலிவரி தான். இது வந்து இன்றைக்கி நான் போகிறேன் ஃப்ரெஷ் டிபார்ட்மெண்ட். ஃப்ரெஷ்னு சொன்னால் ஃப்ரெஷ் வேறு, க்ரோசரி வேறு, அம்பியன் வேறு. இது நம்ம போகிறோம் ஃப்ரெஷ்ஷுக்கு போகிறோம். ஃப்ரெஷ் வந்து ஒன்லி 1.5, only 1.5 hours 2 hours தான் மேக்ஸிமம் தருவாங்க. என்னென்னு சொன்னால் அந்த சாமான், இது சாமான் பொருட்கள் எல்லாம் டெம்பரேச்சர் குறைவு. இப்போ 5 டெம்பரேச்சராக நார்மல். இது வந்து ஐஸ்கிரீம் வந்து 10 90ல் இருக்குது. அப்போ அவங்க 1.5 மணி தான் தருவாங்க ஜாப். அதுக்குள்ளே நாங்கள் கொடுத்து முடிச்சிடணும். அதுக்குள்ள லேட்டாக ஆகிட்டோம்னு சொன்னால் கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு சொல்ல, சாமான் பழுதா போயிட்டு இது பழுதா போயிட்டுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதால் உங்களுக்கு 1.5 மணி ஜாப் தான் தரோம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷுக்கு. இப்போ அமேசான் டெலிவரி உங்களோட பார்சல் வீட்டை வரும். அதுக்கெல்லாம் 4 மணி தேலம் 5 மணி தேலம் தருவாங்க. அதுக்கெல்லாம் 5 மணி தேலம் ஜாப் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 200 பவுன் உழைக்கலாம். சாரி, 200 பவுன் உழைக்கலாம். 5 ஹவர்ஸ்க்கு நீங்கள் உழைக்கலாம். அது அமேசான் பார்சல். இது வந்து ஃப்ரெஷ் டெலிவரி 2 அமேசான் வந்து ரெண்டு செய்கிறோம். ஃப்ரெஷ் டெலிவரியும் அமேசான் க்ரோசரியும் செய்கிறோம்.
க்ரோசரி ஃப்ரெஷ் மற்றது parcel service.
Parcel service.
Parcel நாங்கள் ஏதாவது எங்கே நீங்கள் என்ன உடுப்போ அல்லது என்ன என்ன வேணுமென்றாலுமே உங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான என்ன பொருட்களுமே, எங்களுக்கு தேவையான என்ன பொருட்களுமே அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
ஆர்டர் பண்ணி
நாங்கள் அந்த வேலை தான், இவர் டெலிவரி வேலை தான் பண்ணுறவர். ஒரு நாளைக்கு 100 பவுனும் உழைப்பார், 150 பவுனும் உழைப்பார், ஏன் 200 பவுனுமே ஒரு நாளைக்கு உழைப்பார். எங்களுக்கு எங்கட உடம்பு களைப்பை பொறுத்து என்ன, நாங்கள் ஓடுறது எடுக்கிறதையும் பொறுத்து களைப்பையும் பொறுத்து நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ காசு தேவையோ அவ்வளவு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் தான். நாங்கள் அப்புறம் வருஷ கடைசியில தான் இதுக்கான இது செய்யறாங்க, டேக்ஸுகள் அதுகள் கட்டுறது என்ன, கவர்மெண்ட்டுக்கு NI நம்பருக்கு நாங்கள் டேக்ஸ் கட்டணும்.
டேக்ஸ் கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. என்ன நம்பருக்கு?
அது வருஷம் ஒவ்வொரு வருஷ முடிவுலையும் நாங்கள் செய்தது அதை அவரே செய்து கொள்ளுவார். இதுதான் இன்றைக்கு இவர் டெலிவரி வேலை தான். வாங்கோ இப்போ அவற்றை டெலிவரி எங்கே போகிறீங்களோ இப்போ டெலிவரி எடுக்கிறதுக்கு?
Cooperative fresh cooperative.
கோப்புக்கு என்ன, கோப்புக்கு ஃப்ரெஷ் பண்ணி ஃப்ரெஷ் டெலிவரி தான் செய்ய போகிறாரு. அதால 1.5 மணி நேரத்தியாலம் ஃப்ரெஷ் டெலிவரி என்ன எப்போவுமே 1.5 மணி நேரத்தியாலம் 2 மணி நேரத்தியாலம். என்னன்னா ஃப்ரெஷ்ஷாக இந்த சாப்பாடு எல்லாம் பெருமல்லோ, அப்போ அது டக்குனு பழுதா பெருமல்லு ஒரு கொஞ்சம் அவசரம் தான் வேலை கொடுப்பினும். அதான் இப்போ செய்ய போகிறோம். வாங்கோ, let's go. எல்லாம் சொல்லியிருக்காரு விவரமா, உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டு இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் கட்டாயமாக உங்களுக்கு பதில் போடுவேன். யார் வேணுமென்னாலும் செய்யலாம் இந்த அமேசான் வேலை, ரொம்ப ஈஸி. அதோட நீங்கள் யாருமே உங்களை ஆர்டர் பண்ண மாட்டாங்க, அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க.
Driving
இப்போ நான்லாம் டெஸ்கோ ஒர்க் பண்ணுறேன், ஏதாவது மேனேஜர்ஸ் மாதிரி வந்து எல்லாம் ஆர்டர் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு நீங்களாவே செல்ஃபாக ஆர்டர் பண்ண மாட்டாங்க, நீங்களாவே செய்யலாம் இந்த வேலை.
ம்
டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் தேவை, லைசன்ஸ் தான் முக்கியம், டிரைவிங் லைசன்ஸ் தேவை.
லைசன்ஸ் லைசன்ஸ் முக்கியம்.
வேறு ஒன்றும் வேறு ஏதாவது என்ன தேவை? டிரைவிங் லைசன்ஸ் தான் தேவை முக்கியம்.
டிரைவிங் லைசன்ஸ்
டிரைவிங் லைசன்ஸ் தான் தேவை முக்கியமா.
ம் ம்
நிறைய பேர் இங்கே லண்டன்ல யூகே பொறுத்த மட்டும் நிறைய பேர் இந்த ஒர்க் பண்ணினோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவர் பூபர் வீட்டுக்கும் போறவர், இதுவும் செய்கிறாரு. அதான் அவர் இன்றைக்கு இருக்கா அவரை பிடிச்சி அவருக்கு அவர் செய்கிற வேலையை உங்களுக்கு இருக்கா வீடியோ எடுப்போம்னு சொல்லித்தான். வாங்க, let's go. இருக்குது போகிறோம்.
ம் ஓ அமேசான் ஆப்லேருந்து தருவாங்க, மேப் போடுவாங்க அவங்க. மேப் போட்டாங்க, அதில் வந்து எங்களுக்கு காட்ட டிராஃபிக் கால்குலேட் பண்ணி தான் காட்டும். அது தூர தூர இடத்தை காட்டும் எங்களுக்கு. நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக 4 மைலுக்கு போக போகிறேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அது வந்து இப்போ பேஸில் பார்த்தீங்கன்னா 4 மைல் காட்டும். நீங்கள் நம்ம அமேசான் ஆப்பாக போட்டிங்கன்னா 6 மைல் காட்டும், தூரம் காட்டும் எங்களுக்கு. அது M6 டோலால் போகுதா இதால் போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது, பார்க்கவே இல்லை எங்களுக்கு. அப்படியே நாங்கள் இப்போ ஆன் பண்ணிட்டு போனோம்னா நீங்கள் உழைக்கிற காசு 48 போகணும்னா டோலுக்கு நீங்கள் 8 பவுன் காட்டுவீங்க, உங்களுக்கு 40 தான் கையில் காசு வரும். நீங்கள் அந்த அவங்களோட இந்த எங்கே போக போகிறீங்களோ அந்த என்ன சொல்கிறது இதை போட்டிங்கன்னு சொன்னால் போஸ்ட் கோட்டை போட்டிங்கன்னு சொன்னால் போஸ்ட் கோட்டை போது பேஸில் போட்டிங்கன்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு ஷோர்ட் கோட்டை காட்டும். 3 மைல். சில நேற்றுக்கெல்லாம் நான் போனது 16 மைல் தூரம், ஆனால் பேஸை போட 7 6 மைல் தூரத்தில் போயிட்டேன்.
ஷார்ட்கட் இது M6 டோலும் எடுக்கல. அது போயிட்டு டோல் எடுத்தீங்கன்னா எட்டு போனீங்க பே பண்ணலாம். உங்களை காசை நீங்கள் சேவ் பண்ணலாம். இப்போ பேசன் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க அப்போ கூடுதலாக இங்கே இல்லை.
நாங்கள் இங்கே இருக்கிறபடியா தான், நாங்கள் அவுட் ஆஃப் லண்டன் இருக்கிறபடியா தானே 12 யூஸ் பண்ண வேண்டி வரும். நாங்கள் இப்போ லண்டனுக்குள்ளேயோ இங்கேயோ வேறு இடங்கள்ல இருந்தா, யூகேல எந்த பொருள் எந்த இடத்துலையும் இருந்தாலும் 12 இல்லாத இடத்துல இருந்தால் அதை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லை, ஆனால் பேச டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸி. உங்களுக்கு ஷார்ட்கட் காட்டும். உங்களுக்கு டிராஃபிக் இல்லாத ஏரியா கொண்டு போய் உங்களை விடும்.
ஷார்ட் கோட் காட்டும்.
சொன்ன டைமுக்கு கொண்டு போய் விடும். அந்த டைமுக்கு போகணும். 15 மினிட்ஸ். இப்போ 9, எனக்கு 10 ஓ கிளாக் வேலை. இப்போ நான் இப்போ 9:40 வரைக்கும் அங்கே நிற்கணும். 9:40 வரைக்கும் நான் லொக்கின் ஆகணும், சைன்இன் பண்ணணும், சைன்இன் பண்ணி ஸ்கேன் பண்ணணும். 10க்கு நான் போகலாம். போகிறச்சுனா 10க்கு போகணுன்னா என்ன ஜாப் ஸ்டார்ட் பண்ண 10:15 ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் நான் 11:30க்கு முடிக்கணும். அப்போ நான் 15 மினிட் லேட் ஆகிடும். அதான் நான் 10க்கு 9:40 போய் சைன்இன் பண்ணி பார்சல் எடுத்து 9:40க்கு ஸ்டார்ட் ஆகிடுவேன். அப்போ நான் 11:30க்குள்ளே வேலை முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நான் வீட்டை வந்து வீட்டை வேறு வேலை பார்க்குறேன்.
ஆனா உங்களுக்கு அந்த ஏர்லியா நீங்க 15 மினிட் எடுக்கிற ஏர்லிக்கு உங்களுக்கு, ஆனா உங்களுக்கு காசு பே பண்ண மாட்டேன் தானே?
இல்லை, எங்களை கணக்கு கால்குலேட் வந்து 9:45 to இப்போ 10 to 11:30 தான் கணக்கு எங்களுக்கு.
11.
ஆனால் நாங்கள் எல்லாரும் வந்து 15 மினிட் ஏர்லியாக போயிடுவோம் வேலைக்கு. போய் 15 மினிட் சைன்இன் பண்ணி சில ஆப் வேலை செய்யாமல் அப்போ ரீஸ்டார்ட் பண்ணி எல்லாமே டைம் இருக்கும் எடுக்கணும். அப்போ எல்லாரும் 9:45 போய் ஸ்டார்ட் பண்ணி 15 மினிட் ஏர்லியாக போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி அதை போல் ஃபாஸ்ட் லைன் ஸ்கேன் பண்ணி எடுக்கவே எங்களுக்கு 10 ஆயிடும். 10க்கு ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இப்போ 10க்கு போனோம்னா 10:15 தான் வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். 9:40 போனோம்னா 10க்கு நாங்களே வேலை ஸ்டார்ட் பண்ணி போயிடுவோம். அதான் 15 மினிட் ஏர்லியாக வர சொல்கிறாங்க எங்களுக்கு. ஏர்லியாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கூடுதலாக எல்லாரும் 15 மினிட் ஏர்லியாக வந்து ஸ்கேன் பண்ணி எடுக்கிற ஜாப் எடுத்துட்டு முடிச்சிடுவோம். கூடுதலாக நாங்கள் போயிட்டு நாங்கள் 15 ஏர்லியாக போனோம்னா எங்களோட போஸ்ட் கோட்டுகளை பார்த்து பார்த்து இப்போ WV 13 10 அப்படி இல்லாமல் இருக்கும். WG 10ண்டா 10 அப்புறம்பா வச்சு 12 அப்புறம்பா வச்சு 13 அப்புறம் புறம்பா வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைம் இருக்குது எங்களுக்கு. 15 மினிட் வெளியாக வந்துட்டோம். அப்போ எல்லாம் புறம் புறம்பா வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்லது எங்களுக்கு. அப்போ இந்த ஏரியா ஒரு ஏரியாவுக்கு WV 10 போக போகிறோம்னு சொன்னால் அந்த ஏரியாக்குள்ளே போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இப்ப நாங்கள் கடை வந்துட்டு தான் அவர் எடுக்கிற கோப் வந்துட்டுது. போய் அவர் எடுத்துக்கொண்டு வரட்டும், நாங்கள் காருக்குள்ள இருப்போம். அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா அந்த கோப்? அதெல்லாம் போய் எடுக்க போறாரு. பெரிய ஒரு கோப் என்ன அந்த இருக்கு. இந்த கடைக்கு தான் போறாரு.
இப்போ எடுக்கிற டேசலுக்கு வந்துட்டோம். வந்தோடனே அந்த அமேசான் இதை கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணிவிட்டு இதை போயிட்டு கலண்டருக்கு ஷெடியூலை கிளிக் பண்ணிங்க சொன்னால் get start schedule driver now ஸ்டார்ட்டை click பண்ணுங்க. ஷெடியூல் Go waiting area, arrive by 10:15. But நான் சொல்லுது, நாங்கள் ஏர்லியாக கால்குலேட் பண்ணுறது வீட்டை தான் கால்குலேட் பண்ணுது எங்களை வீட்டை இருக்கிற நான் வீட்டில் இங்கே வந்துட்டோம் நாங்கள் already. I have arrive, click arrived, check after 9:45. 9:45 எங்களோட ஜாப் ஸ்டார்ட் ஆகும். Between 9 4 10 o'clock. 9:45க்கு நீங்கள் செக்கினை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் எத்தனை ஆர்டர் வர தெரியும். 7 மினிட்
இன்னும் 7 மினிட்ஸ் இருக்கு. நீங்கள் ஏர்லியாக வந்துட்டீங்க. நீங்கள் ஒர்க் ஹார்ட் ஆனால் ஏர்லியாக வந்துட்டீங்க. ஓகே, இப்போ ஜாப் ஸ்டார்ட் பண்ணிக்கல, திருப்பி கன்டினியூ பண்ணுறேன்.
அதெல்லாம் போய் நிற்க ஜாப் ஓன் ஆகும். எத்தனை இது வரும் எங்களுக்கு.
இது என்ன 4 to 6 address போடுறாங்களா?
address வீடு வீடு இல்லை இல்லை இல்லை, இது இந்த அட்ரஸ்.
வீடு வீடு வீடுகள் அட்ரஸ்.
இங்கே உள்ள உள்ள போக சொல்லுது.
கோ கோ வீட்டுக்கு போய் சொல்லுது. okay okay
Waiting this area நம்ம எடுத்துட்டு பண்ணுவோம்.
ஓகே, இப்போ எடுத்துட்டு வாங்க. இன்றைக்கு நான் அவரோட சேர்ந்து வேலைக்கு வந்துட்டேன். அவர் எப்படி வேலை செய்கிறார் சொல்லி உங்களுக்கும் காட்டுவோம்னு சொல்லி, ப்ளீஸ் இந்த வீடியோக்களை சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் ஆதரவு தாங்க. நிறைய வீடியோக்கள் நான் லண்டன்லேருந்து போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ப்ளீஸ் உங்களுக்கு நிறைய வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணுமென்றாலும் கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயமாக உங்களுக்காக தருவேன் நான் வீடியோக்கள். ப்ளீஸ் கண்டிப்பாக வாட்ச் பாருங்க. இப்போ டெலிவரி எடுக்க போயிட்டாரு. என்னென்ன அடுத்த கட்டம் என்னென்ன செய்ய போறாருன்றதையும் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டிக்கொண்டே இருப்பேன். பாருங்க ப்ளீஸ். டெலிவரி எடுத்துக்கொண்டு வராரு. பயங்கர வெயிட் போலியா தள்ளி நம்ம தள்ளி கொண்டு வர மாதிரி கிடக்கு. பூனைக்குட்டிக்கு தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ எடுத்துட்டு வந்துட்டீங்க.
எடுத்து வந்துட்டேன். இப்போ ரெண்டு வீட்டு தான் கொடுக்க வந்திருக்குது.
ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு தான்.
ரெண்டு ரெண்டு வீட்டு தான். எனக்கு காசு வரப்போ 27 ரூபா. இப்போ நான் இப்போ கிளிக் பண்ணினேன்னு சொன்னால் காட்டும். இப்போ ஒரு வீட்டு நாலு வாசல், ஒரு வீட்டை மூணு வாசல், ஏழு வாசல், மொத்தம் ஏழு வாசல் வருது இந்த வீட்டை. ரெண்டு வீடு தான். இப்போ கிளிக் பண்ணால் 3 மைல் தூரத்தில் இருக்குது. 8 மினிட்ஸில் ஒரு ஓவர் முடிஞ்சிடும். அடுத்த ஐட்டம் 16 மினிட்ல ஒரு வீடு முடிஞ்சிடும். நான் வீட்டை 15 நிமிஷத்தில் வீட்டை போயிடுவேன்.
நாலு பார்சல் டெலிவரி, நாலே நாலு பார்சல் தான். 10 மணிக்கு துவங்கி 12 மணிக்கு முடிக்க சொல்லியிருக்கிறோம்.
முடிக்க
எத்தனை வீட்டுக்கு பார்சல் வந்திருக்கு?
ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு வீடு தான் கொடுக்க வேண்டிய வாசல் வந்துருக்கு.
10.
ரெண்டு வீடு, ரெண்டு வீடு. ஒரு வீட்டுக்கு இப்போ இங்கேருந்து 8 மினிட் 3 மைல் இருக்குது. அடுத்த வீடு வந்து 8 minute 3 mile, 16 minute job. இதாவேல் count பண்ணிங்கன்னா 1.5 hours job. ஆனால் 16 ஹவர்ஸில் எங்களோட ஒர்க் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு ஜாப் எடுக்கலாம். இப்போ 15 மினிட்ஸில் 27 பவுண்ட். நீங்கள் இந்த நாட்டில் உழைக்கவே இயலாது. 16 நிமிஷத்தில் நீங்கள் எப்படி உழைப்பீங்க? 28 பவுண்ட் உழைக்கவே இயலாது. என்ன உழைக்கவே இயலாது. நீங்கள் 1 ஹவருக்கு மேக்ஸிமம் இங்கே லண்டன்லேயே எவ்வளோ? 12 pound 2 pence தான் மேக்ஸிமம் பே.
12 pound 2 pence.
ஜஸ்ட் இப்போ பார்சல் எடுத்துக்கொண்டு நாங்கள் வலிக்கிட்டுட்டோம். ஒரு
ரெண்டு வீடு வந்துடுது எங்களுக்கு.
ரெண்டு வீடு வந்திருக்கேன் இப்போ உங்களுக்கு.
In 80 feet, turn left onto Pinfold Lane.
Navigation சொல்லி கொண்டு இருக்குது எங்கே போகணுமான்னு சொல்லி.
In 3/4 of a mile, turn right onto A449.
இப்போ எங்கே போகிறோன்னு சொல்லி. இப்போ
இப்போ நீங்கள் அவன் கால்குலேட் பண்ணது உங்களுக்கு 1.5 hours job.
1.5 hours தான் கால்குலேட் பண்ணல. 1.5 ஹவர்ஸ் நீங்கள் கொடுத்து முடிக்கணும் மட்டும் கால்குலேட் பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் நாங்கள் இப்போ இந்த ரெண்டு ஜாப்பும் வந்து 15 மினிட்ல முடிக்கலாம்.
ஓகே.
முடிக்கலாம், முடிச்சுட்டு வீட்டை போகலாம் நாங்கள். நீங்கள்
ஆனால் நீங்கள் இப்போ அவை இப்போ 12 மணிலேருந்து தான், 12 மணி மட்டும் உங்களுக்கு வேலை இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுது. அப்போ நீங்கள் குயிக்காக முடிச்சிட்டு நீங்கள் முடிக்காம 12 மணி மட்டும் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தால் அடுத்த ஜாப் எடுக்க முடியும்.
ஓ
அதுக்கு முதல்ல இன்னொரு ஜாப் எடுக்க முடியுமோ உங்களால்?
எடுக்கும். ஆஃபர் இருக்குது. ஆஃபர் ஃப்ளெக்ஸ் ஆப்லேயே உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆஃபர் இருக்குது. சாரி, ஆப் இந்த ஆப்ஷன் இருக்குது, ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபரை கிளிக் பண்ணிங்க சொன்னால் அவைலபிள் பிளாக்ஸ் காட்டி கொண்டிருக்கும் உங்களுக்கு.
In half a mile, keep right onto Orton Lane.
அப்போ நீங்கள் ஏர்லியாக முடிக்க போகிறீங்க தெரியும் தானே உங்களுக்கு. அப்போ டக்குன்னு அடுத்த ஜாப்பை நீங்கள் எடுத்துடலாம் உடனே. எடுத்துட்டு நீங்கள் இப்போ 12:30க்கு முடிக்க போகிறீங்க. நான் வந்து 11க்கு முடிச்சிருவேன் ஜாப்பு. 11க்கு நான் முடிச்சிருவேன் ஜாப்பு. இப்போ அடுத்த ஜாப் நான் எடுத்துருவேன். இப்போ நான் இப்போ 12:30 எடுக்குவோம். 12க்கு மட்டும் நான் வெயிட் பண்ண தேவையில்லை எங்களுக்கு. அடுத்த ஜாப் வந்துன்னா எடுத்துட்டு டக்குன்னு போயிடலாம். எடுத்துட்டு வேலைக்கு எடுத்து போய் அடுத்த காசு எங்களுக்கு இன்னொரு ஜாப் உழைக்கலாம் நாங்கள்.
போயிடலாம். மற்றது நீங்கள் இப்போ நீங்கள் பெட்ரோல் அடிச்சு தானே காரில் ஓடுறீங்களா? அப்போ அந்த பெட்ரோல் காசு உங்களுக்கு எவ்வளோ முடியும்?
ஓ
இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 100 ரூபா உழைப்பீங்களேண்டா, 100 பவுன் உழைப்பீங்களேண்டா, உங்களுக்கு எவ்வளவு பவுன்ஸில் பெட்ரோல் உங்களுக்கு முடியும் ஒரு நாளைக்கு? அந்த 100 பவுன் ஏர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெட்ரோல் எப்படியும் முடியும் தானே? நீங்கள் இப்போ எப்படியும் டிரைவ் பண்ணிக்குள்ள பெட்ரோல்கள் முடியும் தானே உங்களுக்கு? அப்போ அந்த பெட்ரோல் காசும் இதுக்குள்ள இன்க்ளூடிங் தானே? 100 ரூபாயும் உங்களோட காசு இல்லை தானே?
ஓ எங்களுக்கு 10 பவுன்.
100 பவுனும் உங்களோட.
அதான் இப்போ நீங்கள் 100 மைல் ஓடிங்கன்னா 10 பவுன் ஸ்பெண்ட்
100 மைல் ஓடினா 10 பவுன் பெட்ரோல் போகும்.
பெட்ரோல் காசு தேவைப்படும். மற்றது உங்களோட
Keep right onto Orton Lane.
காரில் தேய்மானம் இருக்குன்னு தானே உங்களுக்கு.
எப்படியும் கார் பழுதாகும் ரெண்டுமே.
ஆ, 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 ம்,
அதெல்லாம் கால்குலேட் பண்ண தானே. உங்களோட ஓன் கார் தானே நீங்கள் யூஸ் பண்ணுறது, உங்களோட ஓன் car தானே.
In 900 feet, arrive at the destination on your right.
ம், தேய்மானம் இருக்கு. இப்போ சொல்லுது, இப்போ உங்களோட டெஸ்டினேஷன் ஃபைண்ட் பண்ணிட்டு இப்போ ரைட் சைடில் ரைட் சைடில் சொல்லுது.
வந்துட்டோம் வீட்டுக்கு.
ரைட் சைடில் வீடு இருக்குது. 34ஆம் நம்பர் வீடு இருக்குது.
இருக்குதான் வல பக்கத்தில் 34ஆம் நம்பர் வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு இப்போ நாங்கள் கொண்டு போய் டெலிவரி கொடுக்க போகிறோம்.
இப்போ 26, 24,
8 மினிட்ல அங்கே எடுத்த இடத்துல இருந்து இப்போ 8 நிமிஷத்துல இந்த இடத்துக்கு வந்துட்டோம் நாங்கள்.
இப்போ number 30,
Arrive at the destination on your right.
number 32.
வந்துட்டோம் மாமான்னு சொல்லுது.
I think this one number 34.
இப்போ இதில் காரை பார்க் பண்ணிட்டு இவர் கொண்டு போய் கொடுக்க போறாரு இப்போ delivery.
I think this number 34. I நாங்கள் அதை கிளிக் பண்ணினோன்னா, ஹேவை கிளிக் பண்ணோன்னா அங்கே கஸ்டமர்ஸுக்கு நோட்டீஸ் ஒன்று போகும், இப்போ ஆள் வந்துட்டாருன்னு சொல்லி. அப்போ அந்த இவ்வளோ பார்சலை நான் ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு கொண்டு போய்
உங்களோட ஃபோன்லேயே ஸ்கேன் பண்ணி போட்டு கொடுக்கணும்.
ஸ்கேன்.
ஃபோன்லேயே ஸ்கேன் பண்ணிட்டு இப்போ கொண்டே கொடுக்க போகிறாரு.
ம்.
இந்த வீட்டுக்கு தான் கொடுக்க போகிறாரு. முதல் வீடு கரெக்டானு செக் பண்ணுறாரு. 34. இந்த இடத்த பாருங்க, பச்சை பசேலன்னு இருக்குது அந்த இடமே. இப்போ பின்னால் போயிட்டு பார்சலை எடுக்க போகிறாரு. நீங்கள் இப்போ எல்லா பார்சலையும் செக் பண்ணுறீங்கண்ணே? ஸ்கேன் பண்ணுறாரு எல்லா பார்சல்களையும். கையெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். பாருங்க, கொண்டு போகிறாரு. பூனைக்குட்டிகளுக்கு தான் சாப்பாடு. பூனைக்குட்டிகளுக்கு வீட்டை இருந்து பூனைகளுக்கு சாப்பாடு பண்ணி இருக்கிறேன். திருப்பி நீங்கள் இப்போ டெலிவரி இப்போ கொடுத்துட்டு வந்தோன்னா இது அடுத்த இதுக்கு வந்துடுமோ, மாறிடுமோ இது?
ம். அடுத்து மாறிடும்.
ஏன்னா நீங்கள் கிளிக் பண்ணணுமோ அங்கே டெலிவரி கொடுத்துட்டு இங்கே என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யணும்?
ஆ டெலிவரி பார்சல் கொடுத்தோன்னே டெலிவரி பார்சலை கிளிக் பண்ணோன்னே நெக்ஸ்ட் ஜாப்புக்கு வந்துடும்.
நெக்ஸ்ட் ஷாப்புக்கு வந்துடும். ஆப் ஆட்டோமேட்டிக்காகவே ஆப் வந்துடும். உங்களை நேவிகேஷனே போட்டுரும் அங்கே போவேன்னு சொல்லி என்ன அடுத்தது.
இப்போ விட கொடுத்துட்டு வந்துட்டேன். 8 மினிட் காட்டினா உடனே கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்தோன்னா கொடுத்து நாங்கள் டெலிவரி கஸ்டமரை கிளிக் பண்ணோன்னா அடுத்த ஜாப் ஸ்டார்ட் ஆகிடும். அடுத்து எந்த வீட்டை கொடுக்க அடுத்த காட்டும். இப்போ எங்களை காட்டிக்க அடுத்த வீடு 24 மினிட்டில் 8 மைல் தூரத்தில் காட்டுது.
ம்
அதை கொண்டு கொடுத்தா 20 ஜாப் தான். 24 minute half an hour job.
In 3/4 of a mile at the roundabout, take the first exit onto
But அது அவியல் fix பண்ண time 1.5 hours fix பண்ணிக்கணும்.
ம்
எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
A491, Wolverhampton Road.
நாங்கள் Half an ஹவர்லேயே முடிஞ்சு எனக்கு ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சுன்னா வீட்டை போ எப்படி எனக்கு 15 மினிட் எடுக்கும். 1 ஹவருக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். 1.5 மணி நேரம் ஜாப் இது எங்களுக்கு.
இப்போ நீங்கள் 1 ஹவரில் 28 பவுன் உழைச்சிட்டீங்க. சரி, இப்போ நீங்கள் கஸ்டமர் உங்களுக்கு ஓகே. இப்போ இதில் இருக்கிற நன்மையெல்லாம் சொன்னீங்க, இதில் இருக்கிற தீமை இப்போ என்ன? இப்போ கஸ்டமர்கள் ஏதாவது தங்களுக்கு பொருளை தர இல்லை, கொள்ளை இல்லை, உடைஞ்சு போச்சுதுன்னு எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேனாமா?
கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ கஸ்டமர் சில கஸ்டமர் இருக்கிறாங்க, ஜென்யூன் கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்க இப்போ அவியல் வந்து உண்மையாக உடைஞ்சு டேமேஜ் ஆகின்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடும். இப்போ வந்து சில கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க, டொஜி கஸ்டமர். இப்போ அவியல் அவியல் காசுக்காண்டி கிளைம் பண்ணுறது. இப்போ சாமான் கொண்டு நான் கொடுத்தாலும் சொல்கிறது சொல்கிறது உடைஞ்சு போயிட்டுன்னு சொல்லி.
சொல்றது உடைஞ்சு போச்சுது.
இப்போ ஃப்ரெஷ்ஷை கொண்டு நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் டேமேஜ்னு சொன்னால் ரிட்டர்ன் பண்ண தேவையில்லை.
ம் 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 ம்
அது வந்து அப்படியே போயிடும். இப்போ நாங்களாக பார்சலாக கொடுக்கல பார்த்து கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் எடுத்துக்க வந்துடுவோம்.
சில பேர் நேரம் இப்போ நாங்கள் இப்போ அமேசானில் உடுப்பு மோடர் இருக்கு தானே, உடுப்புகளை போட்டுட்டும் தங்களுக்கு வேண்டாம் இல்லாம
யோ அது வந்து ஓ, அது அம்பியன் டேமேஜ், க்ரோசரி டேமேஜ் எல்லாம் எங்களை பொறுப்பு இல்லை.
ரிட்டர்ன் பண்ண வேணும் இல்லை?
ஃப்ரெஷ் டேமேஜ் பண்ணால் எங்கெல்லாம் பொறுப்பு. எங்களை ஃப்ரெஷ் டேமேஜ் பண்ண எங்களை நாங்கெல்லாம் பொறுப்பு. சாமான் நாங்கள் எடுக்கலையும் பார்த்தா எடுக்கிறது, ஏதாவது டேமேஜ் இருக்கா, இது இருக்கா இல்லையானா எடுப்போம்.
பார்த்தானே
அன்றைக்கு கூட முந்தின நாள் milk தான் damage இருந்தது.
In a quarter of a mile at the roundabout, take the first exit onto A191, Wolverhampton Road.
அப்போ நான் எடுக்கல தெரியல, நான் நல்லா தான் இருந்தது. கொடுக்க போகல பேக் வந்து வெட்டாக இருந்துச்சு. அப்போ நான் அப்போ கஸ்டமர் சொன்ன பேக் வெட்டாக இருக்குது பாப்பா செக் பண்ணுவோம்ட்டு. அப்போ செக் பண்ணக்கல மில்க் லீக் ஆகுது. இப்போ கஸ்டமர் சொல்லுவார், நான் மில்க் அக்செப்ட் பண்ணல, நீ மற்ற மில்க் எனக்கு வேண்டாம், மற்ற சாமான்லாம் அக்செப்ட் பண்ணிட்டார். அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்போ நான் நோட் பண்ணினேன், ஓகே வேறு மில்க் அக்செப்ட் பண்ணல. அப்போ அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னான்,
At the roundabout, take the first exit onto A491, Wolverhampton Road.
milk accept பண்ணல, ஓகே. நான் அப்போ நோட் பண்ணி இந்த நம்பர் நோட் பண்ணி சொன்னாங்க, ஓகே உங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு கிரெடிட் பண்ணுறோம், நீங்கள் அக்கௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுங்க ஸ்டேஷனுக்கு பேக் டு.
In a quarter of a mile, turn left onto Stallings Lane, A4175.
நான் ஸ்டேஷனுக்கு கொண்டு ரிட்டர்ன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ரிட்டர்ன் பண்ணிவிட்டு திரும்பி பக்கத்தில் ரிட்டர்ன் பண்ணி வந்துட்டேன். இல்லாட்டி நீங்கள் ரெண்டைக்கு ரிட்டர்ன் பண்ணலாம் உடனே செய்தால், இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் 10 o'clock return பண்ணணும் அந்த சாமான்.
இப்படியான பிரச்சனையும் இருக்குது. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, திருப்பி அனுப்புறது பிரச்சனைகளும் இதில் இருக்குத்தானே நான் அமேசானில்.
ரிட்டர்ன் பண்ணால் அது உங்களுக்கு மைலேஜ் ஓட வேண்டி வரும், கூடுதலாக நடக்காது.
உங்களுக்கு எப்படியும் என்ன சொல்றது, பெருமான தேவைகள், பெட்ரோல் செலவுகள் அதுகளும் இருக்குது.
கேர்ஃபுல்லாக இருந்துட்டு. நேற்றைக்கு நான் இப்போ
எல்லாத்தையும் கணக்கு பண்ணி நீங்கள் 1000 பவுன் மாதம் உழைக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா பெட்ரோலுக்கு உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 பவுனாவது போகாதா? 100 பவுன் 200 பவுன் போகாதோ? எவ்வளோ பவுன் போகும்? 1000 பவுன் நீங்கள் சும்மா 100 பவுன் போகும்.
100 பவுன் போகும் மெட்டோலுக்கு ஒரு கிழமை 100 ரூபா. இப்போ நேற்றைக்கு வந்து
இனி
Mile at the roundabout, take the third exit onto Tansey Road.
எங்களுக்கு நான் நேற்றுக்கு job எடுக்க போனேன். நேற்றைக்கு நான் எனக்கு வந்து 2:40 ஜாப் ஸ்டார்ட் ஆகுது போனான். போக சாரி 1:45 ஜாப் ஸ்டார்ட் ஆகுது போனான். அங்கே 1:45 மட்டும் அவைகள் இந்த ஜாப் வந்து கிரியேட் பண்ணல. அப்போ நான் வெயிட் பண்ணி 1:45 1:30 கால் பண்ணி சொன்னான். இப்போ நான் இருக்கிற வெயிட் பண்ணேன். அப்போ சொன்னேன் நீங்கள் 1:45 அகைன் கால் பண்ணாண்டு. நான் திருப்பியும் 1:45 கால் பண்ணேன், இன்னும் ஜாப் கிரியேட் ஆகலை. அவன் சொன்னேன் 15 மினிட் நீ வெயிட் பண்ண கேன்னு. நான் 15 மினிட் வெயிட் பண்ணினேன். வெயிட் பண்ணி திருப்பி அடிக்க சொன்னேன், ஜாப் கிரியேட் ஆகலை, நீ வீட்டை போறியா நிற்க போறியா நிற்க போறியா? நான் வீட்டை போகிறேன்னு சொன்னான். வீட்டை போகிறேன் ஏன்டா லேட் ஆகுதுண்டு. லேட்டாக கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஹாஃப் அன் ஹவர் தானே, ஒரு 5 மினிட் ஹாஃப் அன் ஹவர் லேட்டுன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க கஸ்டமர்ஸ். இப்போ நாங்கள் ரெண்டு நாள் கம்ப்ளைண்ட் தான் வரும் எங்களுக்கு. நான் வீட்டை போகிறேன், அவங்க ஓகே நீ வீட்டை போ, நான் உங்களுக்கு கிரெடிட் பண்ணுறேன். அப்போ நான் நேற்று நான் ஓடவும் இல்லை. போனது 8 மைல், வீட்டை வந்த 8 மைல். ஜப் எடுக்க 28 9 29 பவுண்ட் காசு எனக்கு வந்துட்டுது. அது வந்து எங்களுக்கு இப்போ அப் அண்ட் டவுன். இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஓகே உங்களுக்கு பெட்ரோல் கூட போயிட்டுது இது ஓடிட்டு நிற்கலாம். இது அது வந்து அப் அண்ட் டவுனாக இருக்குது உங்களுக்கு. நேற்று நம்ம உனக்கு ஒரு ஜப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் வீட்டை வந்துட்டேன்.
சரி, அடுத்த வீடு டெலிவரியை பார்ப்போம் நாங்கள்.
சட்டியோட இல்லத்தோட ஒவ்வொரு ஒரு வீடா
இப்போ அடுத்த பார்சல் கொடுக்க போகிறோம். இங்கே வீடு நிறைய பேருங்க, புது புது வீடுகள் கட்டினோம் இங்கால.
இந்த இடத்தை பாருங்க, அப்படியே கீழால போகுது பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. ஹில் ஸ்டேஷன் என்ன இது நாங்கள் வாரது மேரி ஹில்னு சொல்லி
மேரி
ரோஸ் ஹில் பேரை பாருங்க, ரோஸ் ஹில், ரோசா மலை.
Turn left onto Rose Hill, then in 400 feet arrive at the destination.
கீழே இறங்குதுங்க, ஒரு மலை பிரதேசத்துக்குள்ள தான் போகிறோம். மேலே இறங்கி கீழே அங்கெல்லாம் காடுகள் பாருங்க.
In 400 feet arrive at the destination.
மேலே ஏற போகிறோம். வீடு வந்தாச்சு, கொடுக்குற வீடு வந்தாச்சு. இந்த வீட்டோட நாங்கள் வீட்டை போகிறோம் கொடுத்துட்டு.
Arrive at the destination.
Trial arrive சொல்லுது, வந்துட்டா என் வீட்டுக்கு. எத்தனை நம்பர் வீடு? 4ஆம் நம்பர் வீடு.
நாலாம் நம்பர் வீடு, ரெண்டு மூன்று நாலாம் நம்பர் வீடு.
இந்த வீட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம், இந்த 4ஆம் நம்பர் வீட்டுக்கு.
நான் வந்து 29க்கு இந்த வேலை முடிஞ்சு.
திருப்பியும் அதே மாதிரி எங்கள் பார்சல் ஸ்கேன் பண்ணிட்டு கொண்டு போய் இந்த வீட்டுக்கு கொடுக்க போகிறாரு. தட்டி திருப்பி கொண்டு போகிறாரு பாருங்க. யாரையும் காண இல்லை. நிறைய பார்சல், நிறைய சாமான்கள் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நிறைய பொருட்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். பெல் இருக்கு போல அதில். ஓகே, இப்போ எடுத்தது ரெண்டு வீட்டுக்கு தான் பார்சல் எடுத்த நாங்கள். எடுத்து இப்போ ரெண்டு வீட்டுக்குமே டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டு இருக்கிறோம். வீட்டை போக ஒரு 30 மினிட் பிடிக்குது. 11:10க்கெல்லாம் வீட்டை போயிடுவோம். ஆனால் இவருக்கு 11:30க்கு தான் வேலை முடியணும். நாங்கள் 11:10க்கெல்லாம் வீட்டை போயிடுவோம். இதுதான் இவர் டெய்லியும் செய்கிறவர். இப்போ எங்களுக்கு நேரம் 11:40, 10:40. இனி திருப்பியும் இன்னொரு ஜொப்பும் எடுக்கலாம்.
In 3/4 of a mile. At the roundabout take the third exit onto A461 East.
திருப்பி இன்னொரு ஜொப் எடுக்கலாம், இன்னொரு ஜொப் எடுக்கலாம். நான் இரவு மட்டுமே எடுக்கலாம். இப்போ இவர் எவ்வளோ பவுன்? 28 பவுனா?
28.
28 பவுன் இப்போ உழைச்சவர். மறுபடியும் எடுக்க, மறுபடியும் எடுக்க, எப்படி ஒரு 100 பவுனுக்கு மேலே வரும். ஆனால் இவர் நான் ஒர்க் போறேன், பின்னிரம் வேலைக்கு போகிறபடியா இவர் இன்னொரு ஜாப் எடுத்துட்டு நின்றுவாரு. நான் பின்னிரம் வேலைக்கு போவேன், தம்பி அகலினை பார்க்கணுன்றதுக்காக. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வேலை அமேசான் வேலையை பற்றி ஏதாவது லண்டன்ல இருக்கிற யூகேல இருக்கிறவைக்கு டவுட் இருந்தா கூடி கமெண்ட் பண்ணுங்க, கிளியர் பண்றேன்.
இதோடு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன, இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் நாங்கள் சந்திக்கிறோம். Bye bye Kaushi and Senthil. Bye bye. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க.